ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இது வந்து ஃப்ரைடே ஈவினிங் எடுத்த வீடியோ தான் இது. இன்றைக்கி ஈவினிங் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நைட் சாப்பாடுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு இன்றைக்கி சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஈவினிங் தம்பி தூங்கிட்டு இருந்தான். சரி அவன் எந்திக்கிறக்குள்ளேயும் பாலை காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு எனக்கு வந்து காஃபியும் தம்பிக்கு வந்து நாட்டு சக்கரை பாலும் போட்டுட்டு தம்பி எழுப்பி விட்டேன். ரெண்டு பேருமே காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மட்டும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால வீடெல்லாம் தூத்துட்டு ஒரு குட்டியாக ஒரு மேக்கப் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு இனிமேல் தான் விளக்கு ஏற்றணும் வீட்டில். எங்கள் வீட்டுக்கு கீழே வந்துட்டு பூவெல்லாம் விற்பாங்க. அவங்கள்ட்ட போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் கட் பண்ணி ஒவ்வொரு சாமி படத்துக்கும் போட்டுட்டேன். எல்லா சாமி படத்துக்கும் பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கேற்றி சாம்பிராணியெல்லாம் காமிச்சு தீவாரணை காமிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பியை ரெடி பண்ணி விட்டு நானும் தம்பி வந்து பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நைட் சாப்பாடுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வந்து ஃபேவரேட் வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான். அதனால் எங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து அதை செய்வோம். அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக நம்ம வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம். அதனால் வெங்காயம் தக்காளி வந்துட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் நீல வாக்கில் இல்லை பெருசாக எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து ஒரு கடாயில் கொஞ்சம் கான் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமாட்டி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கோங்க. நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், இஞ்சி பூண்டு மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க வேண்டாம் இதுக்கு. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு முழுசாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா தக்காளியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து டொமேட்டோ கெச்சப்லாம் சேர்க்கல. தக்காளி கொஞ்சம் வந்து நான் எப்பயுமே அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதக்கும் போது கூட உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி ஃபேனில் ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமாட்டி நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் வந்து வத்தப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து இது பன்னீர் பட்டர் மசாலானாலே காரமே இருக்காது அப்படிங்கிறதுக்காக காரமே இல்லாமல் நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தான் வத்தப்பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணுன்னா கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா மையாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி திருப்பி அதே கடாயில் பட்டர் சேர்த்துக்கோங்க. பன்னீர் பட்டர் மசாலா அப்படிங்கிறனால பட்டர் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அது எண்ணெய்னாலும் சரி பட்டர்னாலும் சரி நல்லா சூடானதுக்கப்புறமாட்டி நம்ம அரைச்சிருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இதில் வந்து நான் பால், சீனி, ஃப்ரெஷ் க்ரீம் எதுவுமே வந்து சேர்க்கலை நான் அன்னைக்கு. உங்கள்கிட்ட நீங்கள் பால் இருந்துச்சுன்னா பால் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கிறதுக்கு மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளே வந்து பன்னீர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பன்னீர் வந்து இந்த பன்னீர் வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணது தான். அது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது பன்னீர். நான் வீட்டில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து ஒரு ஷார்ட்ஸை வந்து எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் போய் அதை செக் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து நல்லா உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கிரேவி ரெடி பண்ணும்போது ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கும். நல்லா திக்கானக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து பன்னீரை சேருங்க. அது வரைக்கும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா திக்கானக்கப்புறமாட்டி நம்ம பன்னீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. பன்னீரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் கூட போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தனால நான் வந்து உப்பு போட்டுக்கல. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து கொத்தமல்லி இலையோ இல்லாட்டி கஸ்தூரி மேத்தி ஏதாவது ஒன்று தூவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு வந்து நான் சைட்லேயே வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுருந்தேன். இப்போ சப்பாத்திக்கு வந்து தேய்ச்சி தோசைக்கல்லில் வந்து போட போகிறேன். எல்லா சப்பாத்தி மாவும் தேய்ச்சி தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுத்துகிட்டேன். சப்பாத்தி சுடும்போது வந்து நான் சப்பாத்திக்கு மேலே வந்து நெய் எண்ணெய் ரெண்டுமே வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு குட்டி பவுலில் வந்து நெய் எண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி அது சப்பாத்திக்கு மேலே தடவி திருப்பி போட்டு தான் அப்படி தான் நான் வந்து தப் சப்பாத்தி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நெய் இல்லாட்டி எண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்ன மாதிரி வந்து நீங்கள் ரெண்டுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா சப்பாத்தியுமே போட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.